ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்கள் எல்லாருமே பெண்களை தவறான கோணத்திலே புரிஞ்சு கொள்கிறாங்க. பெண்கள் எல்லாருமே குழந்தையைப் போல குணத்தை உடையவர்கள். திருமணத்துக்கு பிறகு கணவன் மட்டுமே அவளின் உலகமாகிறான். ஒரு பெண் மிகவும் எதிர்பார்ப்புடன் கணவனிடம் ஒன்றை கேட்கும் பொழுது கணவன் அன்பான கொஞ்சலுடன் சரி என்ற வார்த்தையை கூற வேண்டும் என்றுதான் அவள் வீம்புடன் எதிர்பார்ப்பாளே தவிர அவள் எதிர்பார்ப்பது பொருள் அல்ல. இது பலருக்கு புரிவதில்லை. ஒரு பெண்ணின் உணர்வை மதித்து ஒரு படி நாம் கீழே இறங்கினால் போதும், அவள் நமக்காக ஓராயிரம் படி கீழே இறங்கி வருவாள். எந்த பெண்ணையும் அன்பான வார்த்தையால் மட்டும்தான் கட்டுப்படுத்த இயலும், தவிர வசதியாலோ பணத்தாலோ கட்டுப்படுத்த இயலாது. காரணம், பெண்கள் அதை விரும்புவதில்லை. உன்னை நம்பி வரும் பெண்ணை குழந்தை போல் பார்த்து கொண்டாலே போதும், உன்னை விட சந்தோஷமாக உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.